வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பகுதியில் இதுவரை அனைவருக்கும் சுவாரஸ்யமான சில பதிவுகளை பதிவிட்டு வந்தேன். முதல் முறையாக சற்று அரசியல் கலந்த சில விஷயத்தை இங்கே ப உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் நம்முடைய வாழ்வில் அனைத்து விஷயங்களிலும் அரசியல் என்பது மிக இயல்பாக கலந்துள்ளது. அதை எப்பா எப்படி அறிந்து கொள்வது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எவர் ஒருவர் அரசியலில் தெளிவாக இருக்கிறாரோ அவர் தன் துறை தன் துறை சார்ந்த எல்லா விஷயத்திலும் முன்னோடியாகவே திகழ வாய்ப்புள்ளது. இது அனைவரும் அறிந்த உண்மை. இதுவரை நீங்கள் யோசிக்கவில்லை என்றால் சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். உங்களோடு இருந்தவர்கள் உங்களை உங்கள் அளவு திறன் சார்ந்தவர்கள் இல்ல இல்ல உங்கள் உங்களளவு திறன் இல்லாதவர்கள் உங்களை விட முன்னேறி கொண்டு செல்வார்கள். எப்படி செல்கிறார்கள் என்றால், முறையான திறன் மட்டும் போதாது முன்னேறுவதற்கு, சில அரசியல் முறைகளும் தே வாழ்க்கையில் தேவைப்படுகிறது. அதுபோல இந்த சேனலிலும் சில அரசியல் விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதன் மூலம் ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் மனதில் புதைத்து வைத்துக் கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். இது அந்த க ஒரு சில கருத்துக்களை கூறும் சில நபர்களுக்கு பதிலடியாகவோ அல்லது அவர்கள் திருத்திக் கொள்ளவோ நாம் இங்கு ப இங்கு பாடம் எடுக்க வரவில்லை. அவர்களுக்கு நம்முடைய புரிதல்களை இந்த பதிவின் மூலமாக பதிய வைக்கிறோம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், இப்பொழுதெல்லாம் அரசியல்வாதிகளின் அரசியல்வாதிகளின் லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னவெனில், ஒரு மத அவர் ஒரு மதத்தை சார்ந்தவராக இருப்பார். ஆனால் மற்றொரு மதத்தை சார்ந்த ஒரு விழாவில் தனது மதத்தை பற்றி அவருக்கு தெரிந்த அறிவு, அவருக்கு தெரிந்த படிப்பு அறிவு மற்றும் அவர் அனுபவித்த சில விஷயங்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த மத முறை மத வழிபாடுகளும் மத வழிமுறைகளும் தவறு என்று கூறுவது ஸ்டைலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் ஒட்டுமொத்த அந்த மதத்தை சார்ந்த மக்களும் காயப்படுகிறார்கள். இது தெரிந்து செய்கிறார்களா அப்படி என்று பார்த்தால் அது நமக்கு புரியவில்லை. ஆனால் அனைவரும் படித்தவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், படித்தவர்களும் கூட யோசிப்பதற்கு யோசிக்காமல் சில முற்போக்கு சிந்தனைகளை பேசுகிறேன் என்ற போர்வையில் பல விஷயங்களை பொது வழிகளில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்தது. நேற்று ஒரு தேநீர் கடையில் சென்று தேநீர் அருந்திக் கொண்டிருந்தேன். அப்பொழுது இந்த இதே போன்ற விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள் அந்த டீ கடையில். சரி, என்னவென்று பேசுகிறார்கள் இவர்கள், இவர்களின் பொதுவான அறிவு என்ன என்று பார்த்தேன். அவர்களை பார்த்தால் தினமும் விவசாய வேலை பணி செய்துவிட்டு மாலை ஆறு மணி போல் வேலைகளை முடித்துவிட்டு வந்து தேநீர் கடையில் அமர்ந்து விவாதங்களை, அரசியல் விவாதமோ பொது விவாதமோ எதையோ செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக தெரிந்தார்கள். நான் அவர்களிடம் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. நானும் தனியாக ஒரு டீயையும் ஒரு வடையையும் வாங்கி கொண்டு அமைதியாக நானும் குடித்து கொண்டு அவர்களின் பேச்சுவார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். அதில் ஒரு நபர் சொல்கிறார், மதம்னா என்னப்பா? ஆனா இன்னொ இன்னொருத்தர் சொல்றாரு, அட அது ஒண்ணும் இல்லப்பா. இப்ப மனுஷன் தோணுனப்ப பாத்தீங்கன்னா கடற்கரை பக்கத்துல கொஞ்சம் பேர் வாழ்ந்துருப்பாங்க. அவங்க யாருன்னா மீன் பிடிச்சி அதை சா சாப்பாடா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிலப்பரப்புல இருந்திருப்பாங்க. அது ஆறு, ஏரி, குளம் அது பக்கத்துல இருந்திருப்பாங்க. அவங்க அது மண் சார்ந்த விவசாயங்களை பண்ணி அது மூலமா அரிசி, இந்த உணவுப் பொருட்கள், காய்கறிகளை உற்பத்தி பண்றவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து அதை உண்டு வாழ்றவங்களா இருப்பாங்க. சில பேர் காடுகள்ல வாழ்றவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து காட்டுல கிடைக்கக்கூடிய பழங்கள், விலங்குகளை வேட்டையாடி திங்கக்கூடிய அமைப்புகளா இருப்பாங்க. அப்ப இவங்களோட வழிமுறைகளும் தெய்வ தெய்வ வழிமுறைகள் வந்து ஒரு ஒரு மாதிரி அமைஞ்சிருக்கும். அப்ப அவங்க சீரா அந்த இந்த இனக்குழுக்கள் வந்து ஒரு சீரா வா தங்களுடைய இனக்குழுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. அந்த தலைவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, ஒரு மனித வாழ் அந்த குழு தலைவர் மற்றும் அந்த உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த மக்கள்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு சில விஷயங்களை கடத்தணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு வாழ்க்கையோட நெறிமுறைகள் இப்படிலாம் இருந்தா நல்லது, இப்படிலாம் இருந்தா கெட்டது. எப்படி அப்படின்னா, யாருக்கும் கெடுதல் செய்யாம இருக்கணும், முடிஞ்ச அளவு மனிதநேயம் காக்கணும், யாராவது கஷ்டத்துல இருந்தா உதவி புரியணும், சில பொருள்களை சேமிச்சு வைக்கணும், கஷ்டகாலம் வரும்போது அந்த சேமிச்ச அந்த பொருளை வந்து பயன்படுத்திக்கிறணும். இது தான் மட்டும் இல்லாம ஒரு இனம் சார்ந்த மக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சில பொதுவான நல்ல விஷயங்கள், உதாரணமாக ஆண் பெண்கள் சமம், ஆண் பெண்களை மதிக்க வேண்டும், பெண்கள் ஆண்களை மதிக்க வேண்டும், ஆஹ் குழந்தைகள் ஆசிரியரிடம் சென்று க பொது அறிவு கற்க பொது அறிவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும், ஒரு தொழில் செய்தால் அதில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். இது போன்ற நல்ல விஷயங்களை அந்த குழுவில் உள்ள சில அறிவு சார்ந்த மக்கள் வந்து அதை எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவிட்டுக்கிட்டே வர்றாங்க, அதையே பாடமாகவும் படிச்சுக்கிட்டே வர்றாங்க. அப்ப இந்த நல்ல விஷயங்களை, தான் பெற்ற நல்ல விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே வருகிறார்கள். பிற்காலத்தில் இது மதமாக மாறுகிறது.
அவரவருக்கு தேவையான வழிபாடு முறைகள், அவரவருக்கு தேவையான ஒழுக்க நெறிமுறைகள். அதாவது ஒரு மனிதன் சுய ஒழுக்கத்துடனும் பொது ஒழுக்கத்துடனும் மனித நேயத்துடனும் வாழ்வு வாழ வழிவகை செய்யக்கூடியது மதம். இந்த இது வந்து நிலையானது கிடையாது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு வழிமுறையும் அடுத்த நூறு வருஷத்துல சரியா இருக்குமானா இருக்காது. ஒரு சில விஷயங்கள் வந்து கட்டாயமா எல்லா ஆண்டும் எல்லா நூற்றாண்டுக்கும் காமனா இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாங்கிறது காமன் தான். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது சீர்திருத்தங்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படிங்கிறப்ப ஒரு ம இப்படித்தான் ஒரு மதம் உருவாகியிருக்க முடியும். இது மாதிரி ஒரு இந்து மதமோ ஒரு கிறிஸ்துவ மதமோ ஒரு முஸ்லீம் மதமோ உருவாகி இருக்கக்கூடும். அதாவது ஒரு ஒரு இனக்குழுக்களும் தங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தீர்மானிக்கிறார்கள். இதுதான்ப்பா மதம்னு அந்த டீ கடையில் உட்காந்து சொல்றாங்க. நான் ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா மதம்னா என்னன்றது நமக்கு தெரியாது. அப்புறம் கேட்டேன், ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க எதுவும் பகவத்கீதை பைபிள் இதெல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். நமக்கு எழுத படிக்கவே தெரியாது. அப்ப இதுல பகவத்கீதையெல்லாம் நாம எங்க தெரிஞ்சுக்குது, எல்லாம் காதுல கேட்கறது தானப்பா. ஆஹ் அந்த ஒரு ஒரு எல்லா சொற்பொழிவும் நடக்கும் கோயில்கள்லையும் மீட்டிங் போட்டு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. வீட்டு உட்காந்து வீட்டுல உட்காந்து கேட்டுக்கிட்டோம், மரத்தடியில உட்காந்து கேட்டோம்னா நம்ம காதுல விழுகிறது. அப்புறம் நம்ம கூட வேலை செய்யற எல்லா மதத்து மக்கள் நம்ம கூட இருக்காங்க, அவங்க வேலை செய்வாங்க. அவங்க அவங்க மதத்துல அவங்க எது நல்லதுன்னு சில விஷயங்கள் அவங்க கேட்டதை நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு நான் சொல்றேன்ப்பா அப்படின்னு. அதாவது குறைந்த கல்வி அறிவு பெற்ற மக்கள் அல்லது கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு தெரிந்த சில விஷயங்கள் கூட இன்று கற்றறிந்த சமூக நீதி பேசக்கூடிய பல தலைவர்களிடம் இது போன்ற பொரு அந்த இந்த அறிவு இருக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் வியப்பாகவே உள்ளது. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இப்படி நம்ம ஒண்ணு முன்னா பழகிக்கிட்டு இருக்கோம், நம்ம கருத்து நம்ம நாம எப்படி வாழணுங்கிறத ஏதோ ஒரு அரசியல் தலைவர் வந்து தீர்மானிக்கிறாரு. எப்படி நம்ம விவசாயம் பண்ணி நம்ம இடுபொருள் இடுபொருள் நம்ம விளைபொருளுக்கு விலை நம்ம தீ தீர்மானிக்க முடியலையோ, அதை வேற யாரோ ஒருத்தர் யாரு இதை வாங்கி சாப்பிட்ற ஒரு ஆள் வந்து தீர்மானிக்கிறாங்க. அது மாதிரி இங்கே பொதுமக்களா வாழக்கூடிய நாம எல்லாரும் அண்ணனும் தம்பியா ஒரு ஒரு மதத்துக்காரங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா யாரோ ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் வந்து சமூக நீதிங்கிறாங்க, ஒரு மதத்தை ஒரு ஒரு மத விழாவில் போய் இன்னொரு மதத்தை பத்தின கருத்துக்களை சொல்றாங்க. அதை அந்த மதத்துக்காரவங்களும் வந்து பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா எங்க மத விழாவில் வந்திருக்கீங்க, எங்க மதத்தை பத்தி சில நல்ல விஷயங்கள் இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பேசுங்கன்னு சொல்லணும். என்ன அவங்களும் அதை கேட்கலாம். ஏன்னா அப்படி சொல்ல சொல்லாதவங்க வந்து அதை விரும்புறாங்கன்னு அர்த்தம், அப்படி எடுத்துக்கிறணும். அப்ப அவங்களும் ஒரு மதத்தை கிண்டல் அடிக்கிறத ஏத்துக்கிறாங்களா?
அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இன்னொருத்தர் சொல்றாரு, சரி அதை விடப்பா அவங்கள விடு, இப்ப ஒருத்தர் சமூக நீதி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து நம்ம மதத்துல குறைகள்லாம் இருக்குன்னு சொல்றாரு, அது உண்மைதானே அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உடனே இவர் சொல்றாரு, எல்லா மதத்திலையும் நிறைய குறைகள் இருக்கும், அது எப்படி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களை கடத்திக்கிட்டு வர்ற ஒரு மதத்துல எப்படி குறைகள் இருக்க முடியும் அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, அப்படி இல்லப்பா, சில வழிமுறைகளுக்குன்னு சில காலங்கள் இருக்கு. ஒரு நூற்றாண்டு வந்து ஆஹ் ஆண்கள் பெண்கள் வந்து வேலைக்கே போகக்கூடாதுன்னு இருந்துச்சு, அது பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு இருந்துச்சு. அடுத்த நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா ஆணுக்கு நிகராக பெண் படிக்க ஆரம்பிச்சாங்க, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு சில ஆண்டுகள் இருந்தது. அதுக்கப்புறம் பெண்கள் சமமா ஆண்களுக்கு அதிகமான நிலைமையில இன்னைக்கு உயர்ந்த பதவிகள்லாம் இருக்காங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, இதுல இருந்து எது தப்பு? ஒரு காலத்துல பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தோமே அது தப்பா? இல்லை இப்ப ஆண்களுக்கு நிகராக வேலை செய்யறாங்களே அது தப்பா? அப்படி கிடையாது. அதாவது தன்னைத்தான் மதம் என்பது மதம், மொழி இதெல்லாம் எப்படி அப்படின்னா தன்னைத்தானே செதுக்கி கொண்டு சீர்திருத்தம் செய்து கொண்டு செதுக்கி கொண்டு சீர்திருத்தம் செய்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஒரு ஒரு குறைன்னு ஒரு மதத்திலேயோ ஒரு ஒரு இனத்திலேயோ ஒரு குழு ஒரு மொழியிலையோ இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மதத்தை சார்ந்தவர்களை ஒருங்கிணைச்சு, ஐயா இப்படி தப்பு இருக்கு, இது இப்படி இந்த முறைகள் எல்லாம் இவங்க பாதிக்கப்படுறாங்க, அப்ப நம்ம இந்த முறையை ஒழிச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயமே தெரியாம போயிடும், எல்லாரும் சகல ஆஹ் ஒண்ணு முன்னா பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வந்து அவங்க தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு யார் யார் இருக்காங்களோ அவங்க சக அதை யார் யார் துன்பத்தை விளைவிக்கிறாங்களோ அந்த தலைவர்களோட ஒரு ஒரு முகமாக இணைஞ்சு பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கும் போது இது ஒரு பாடமா மாறும். அதாவது மதம் தன்னை சரிபடுத்தி கொள்ள கொள்கிறது அப்படின்னு. இது வந்து ஒரு மதத்துக்கு மட்டுமே குறையா சொல்லலாம், எல்லா மதத்திலையுமே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஏற்றத்தாழ்வுகள்ங்கிறது தவறு கிடையாது. அதாவது அப்டேட் பண்ண வேண்டிய விஷயங்கள், தன்னைத்தானே அந்த மதம் வந்து சீர்திருத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்குன்னு அர்த்தம். அதை வந்து வேற யாரும் சீர்திருத்த முடியாது, அந்த மதத்தை ஃபாலோ பண்றவங்க தான் சீர்திருத்த முடியும். அந்த சீர்படுத்தக்கூடிய தகுதி இல்லாதவர்கள், சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்கள் அதற்கு முயலாமல் என்ன செய்யறாங்க, வேற ஒரு மதத்துக்கு போய் எங்க மதம் அந்த நாய் சார்ந்திருக்கக்கூடிய மதத்துல எத்தனை பிரச்சனை இருக்கு, அவங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் பண்றாங்க அப்படின்னு புலம்புறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசின பேச்சை பார்த்தா நமக்கு நமக்கு படிச்ச பாட ப- பாட அறிவு தான் இருக்கு, இவங்க பொது பொதுப்படையா எவ்வளவு சிந்திச்சிருக்காங்கன்ற விஷயம் எனக்கு புலப்பட்டுச்சு. இவங்க பேசின இந்த விஷயங்கள் வந்து ஒரு நிமிஷம் நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஒரு படி படிப்பறிவு இல்லாத ஒரு மக்கள் கூட்டம் வந்து எவ்வளவு உயர்வா சிந்திக்கிறாங்க, எப்படி முந்தைய தலைமுறையோட விஷயத்தை அடுத்த தல அந்த தலைமுறை வந்து உள்வாங்கியிருக்கு. உலக அறிவுன்றது நம்ம நாலஞ்சு ஊருக்கு போயிட்டு வந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த பாரதியார் சொன்ன மாதிரி யாம் அறிந்த மொழிகளே tamil மொழி போல் இனிதான எங்கும் காணும், இந்த tamil மொழி பல்லாண்டு காலம் வாழும், வாழ வேண்டும் எனில் அதர் வேற மொழிகளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கற்றுக்கொண்டு அதை நம் மொழிகளில் புகுத்த வேண்டும். நம் மொழியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை அவர்கள் மொழியில் கற்றறிந்து சரியாக அவர்களை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னாரு. அப்பதான் மொழி வளர்ச்சிங்கிறது இருக்கும். பாரதியை ஏன் இன்னைக்கு கொண்டாடிக்கிறோம் அப்படின்னா, அவர் தன் மொழி வளர்ச்சியை மட்டும் சொல்லல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழியையும் மதிக்கணும், எல்லா மொழியோட மொழியும் வளர்ச்சியும் நம்ம உதவணும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி நல்ல விஷயத்தை இப்படி மாற்றி எழுதும்போது நம்ம மக்கள் நம்ம நல்ல விஷயத்தை அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டா? ஸோ அந்த விஷயத்தை தான் இந்த மக்கள் வந்து உள்வாங்கியிருக்காங்க. அந்த உள்வாங்கின விஷயத்தை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னு கேட்குறாங்க. சரியான கேள்வி தானேங்க. இதுக்கு இப்ப சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பின்னாடி பல ஆயிரம் மக்கள்கள், பல லட்சம் மக்கள் இருக்கிறதா சொல்றாங்கல்ல, அவங்க இந்த பிரச்சனைகளுக்கு விடை காண முயல்வாங்களா அல்லது இதை வச்சு அரசியல் பண்றாங்களா? எப்படி மதமா, எது சிறந்த மதம், எது சந்தர்ப்பவாதம், எது சமூக நீதி அப்படின்ற எல்லா கேள்விக்கும் இந்த பாமர மக்கள் பேசின விஷயத்திலிருந்து விடை கிடைச்சிருக்கு. இது புரியல அப்படின்னா அவங்க உண்மையான தலைவர்கள் கிடையாது. இதை கேட்டுக்கிட்டு உங்களோட கருத்து ஏதாவது இதுல தவறா ஏதாவது சொல்லப்பட்டிருந்தா உங்க கமெண்ட்டுகளை தெரிவிங்க. இல்லை இந்த கருத்து உங்களோட சிந்தனைக்கு ஒப்பாக அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னாலும் அமைஞ்சிருக்குன்ற கரு க விமர்சனத்தையும் நீங்க இங்க வைக்க பதிவு செய்யலாம். என்ன நண்பர்களே, இதுவரை இந்த சேனலில் வந்த பதிவுகளிலே சற்று வித்தியாசமான பதிவு இது. சமூகத்தை சீர்தூக்க உதவக்கூடிய ஒரு கருத்தாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அதை நம்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.